என்னோட இதில் பார்த்தீங்கன்னா அலங்கார வார்த்தைகள் இருக்காது, என்ன நடக்க போதோ அதே தான். பொதுவாக இப்போ வீடியோ போடும்போது நிறைய ஜோதிடர்கள் பலனும் கேட்டிருப்பீங்க. என்னோடது ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் நடக்க போகிற பலன்கள் திருமோன்னு இருக்கிற மாதிரி ஒரு பயத்தோடவே வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
சொல்ல போகிறேன்.
இப்போ கோச்சார ரீதியாக என்ன பண்ணுது அப்படின்னா, எட்டில் போகிற சனி உங்களுக்கு வேலையை உறுதி பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது சார், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்குது, பிரிஞ்சிருவோன்னு பயம் இருக்குதுன்னு சொன்னது திருமணமானவங்க.
இருக்கிறார்.
திருமணமே ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது சார், எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் திருமண நேரத்தில் தான் வந்து கேட்பாங்க.
உண்டா?
எப்படி கேட்பாங்கன்னா, சார் கோடிக்கணக்கில் போடுறேன், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அந்த வளர்ச்சி பண்ணுறேன்னு சொல்லி வருவாங்க. கேள்வி வரும், எங்களுக்கு நடக்க போகிறதோ அஷ்டமச்சனி, ஏன் சார் ராகுக்கு எது? ராகு சனி பயிற்சி மட்டும் நடக்கலையே. வளர்ச்சியும் வேகமும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல பலன் இருக்குது. அது குறிப்பாக இந்த அஷ்டமத்த சனியில் பொதுவாக ஆச்சரியமாக இருக்கும். என்னோட இதில் பார்த்தீங்கன்னா அலங்கார வார்த்தைகள் இருக்காது, என்ன நடக்க போதோ அதே தான். பொதுவாக இப்போ வீடியோ போடும்போது நிறைய ஜோதிடர்கள் பலனும் கேட்டிருப்பீங்க. என்னோடது ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் நடக்க போகிற பலன்களை அப்படியே சொல்ல போகிறேன். ஒரு சில விஷயங்கள் இதை முக்கியமாக பண்ணுங்கள், இதை தவறுங்கன்னு அப்படி சொல்ல போகிறேன். ஆக மொத்தம் எது லைஃபுக்கு நடக்குமோ அதை நடக்க போகுது பார்ப்போம். பொதுவாக இந்த சனி பயிற்சியில் நிறைய பேர் பயமுறுத்திருக்காங்க, அஷ்டம சனி வந்துடுச்சு, அதாக இருக்கும் இதாக இருக்கணும். அது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதோட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். ரைட், சனி பயிற்சியில் யோகம் பெற போகிற சிம்ம ராசி அன்பர்களையும் சொல்லலாம். பொதுவாக மார்ச் முப்பதாம் தேதி மாதம் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்புறம் அதிசாரம் வரைக்கும் மேசத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பயணிக்க போகுது. இதில் நடக்க போகிற அற்புதத்தை பற்றி பேசுவோம். இதில் குரு பயிற்சி நடக்க போகுது, அது இல்லாமல் கேது பகவான் வரார். இது எல்லாமே கம்பைன் பண்ணி இதில் நடக்க போகிற அற்புதத்தை பார்ப்போம். பொதுவாக சிம்மராசின்னு சொன்னாலே தைரியம் உண்டு, வளர்ச்சி உண்டு, எல்லாத்தையும் முன்னாடி நின்று சாதிக்கக்கூடிய ராசிங்க. நிறைய பேர் முடியாதுன்னு விலகிடுவாங்க. ஆனால் இந்த ராசிக்காரங்க சிறப்பு என்ன தெரியுங்களா? பொறுமையாக நின்று நிதானமாக அதை அச்சீவ் பண்ணி இப்படி ஒரு ரூட் இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு சிம்மராசிக்காரங்க இருக்காங்கன்னா அது மாற்று கருத்து இல்லை. இந்த சிம்மராசி ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? இயற்கையாகவே அவங்க பேச்சு திறமை அது ஒரு லாப நோக்கமாக எண்ணங்கள் இயற்கையாகவே அமைஞ்சிடும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் வளர்ச்சி அடைஞ்சு தன் சுய புக்தி, அந்த இவங்களுக்கு கிளவரான விஷயமா காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடு வரையா இன்ட்யூஷன் பவரே சொல்லிட்டு வரும், இது பண்ணு பண்ணாத, ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி இப்படி கரெக்டாக ரூட்டு போட்டு வின் பண்ணக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. ஆக மொத்தம் வளர்ச்சியாக இருக்கும். இவங்க என்ன அப்படின்னா பாசத்துக்காக ஒரு சிலர் ஏமாந்துருவாங்க, நட்பு ரீதியாக ஒரு சில பணங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு வாங்க முடியாமல் சில அவமானங்கள் இருக்கும். நம்ம பணத்தை வாங்கிக்கிட்டு நம்மளையே தொந்தரவு பண்ணுறாங்க, நம்ம உதவி பண்ணோம் இவ்வளோ வளர்ந்துட்டாங்க, நம்மளை இது பண்ணுறாங்கன்னு ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கும். பொதுவாக ஒரு சில ராசிகளுக்கு வேறு தன்மை இருக்கும், உங்களுக்கு இந்த இதாக இருக்கும். ஆக மொத்தம் இறுதியில் நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். ரைட், இப்போ இந்த சனி பெயர்ச்சி அஷ்டம சனியில் என்னென்ன யோகத்தை இருக்குன்னு பார்ப்போம். யோகம்னே சொல்லுவோம், ஏன் நம்ம குறையாக சொல்லிக்கிட்டு பார்ப்போம். ரைட், முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தப்பட்டதில். பொதுவாக சிம்மராசிக்காரங்க நிறைய பேர்த்துக்கு சில ஒரு ஆறு ஏழு மாதங்களாக நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாமல் இருந்ததுங்க. வேலை போயிருச்சு, ஒரு மாதம் கேப்பாக இருந்தால் ரெண்டு மாதம் கேப்பு, சார் வேலையே கிடைக்கல சார், சார் வேலையில் வேலை போயிருமோன்னு இருக்கிற மாதிரி ஒரு பயத்தோடவே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ கோச்சார ரீதியாக என்ன பண்ணுது அப்படின்னா, எட்டில் போகிற சனி உங்களுக்கு வேலையை உறுதி கொடுக்கிறார். இப்போ சனி எட்டில் போகிற கஷ்டம் நினைக்கிறதா, இப்போ வேலை இருக்குது கன்ஃபார்ம், ஆனால் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேர் செய்கிற வேலை உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். அது ப்ளஸ். ஏன்னா என்ன ரீசன்னா, நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லையே, நிறைய பேர்த்துக்கு வேலை போயிடுச்சு, லே ஆஃப் சொன்னாங்க. பட் சிம்மராசிக்காரங்க முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது சார், உள்ளூரா வெளியூரா. அப்போ ஒரு ரெண்டு ஆஃபர் கிடைக்கும், நம்ப மாட்டீங்க, ரெண்டு ஆஃபர் கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு ஆஃபர் லெட்டர் வச்சுக்கிட்டு இன்னொரு ஆஃபர் ட்ரை பண்ணேன் சார், சம்பளம் அதே சம்பளத்தை ரிட்டைன் பண்ணிட்டேன், இதுவே பெரிய விஷயமா இருக்குது, இதை நான் நினைக்கவே பார்க்கல. குடும்ப குடும்பம் சம்மந்தப்பட்டதில் இருந்த கருத்து வேறுபாடுகள் பிஸ்னஸ் ரீதியாக பொருளாதார ரீதியாக குழப்பங்களாக தீர்ந்துச்சுன்னு சொல்கிற அளவுக்கு ஏற்படும். பொதுவாக லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் சொல்லணும். இப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் பாருங்கள், பொதுவாக வேறு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறவங்க ஜாதகம் தான் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வேலையை விட்டு விட்டு படிக்கக்கூடாது. பொதுவாக இந்த நேரத்தில் நிறைய பேர் எனக்கு தோணுன்னா, நான் படிக்கணும் அதனால் வேலையை விட்டுட்டு போகிறேன், இந்த இளம் வயதில் இருக்கிறவங்கள அப்படி தான் நிறைய பேர் கேட்டு வராங்க. பொதுவாக உங்களுக்கு வேலையில் இருந்துக்கிட்டே சைடில் படிக்க வேண்டியது. ஆக மொத்தம் வேலைக்கு போயிட்டு சைடில் டெவலப் பண்ண வேண்டிய யோகம் உண்டு. பொதுவாக படிக்கிற யோகம். இந்த அஷ்டமச்சனிக்கு யோகம் என்ன, புதுசாக கற்றுக்கிறது, அதிக அடுத்து அப்டேட் பண்ணுறது, ஒரு இரவு நேரத்தில் கொஞ்சம் படிக்கிற யோகங்கள் உண்டு. ஆக மொத்தம் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு மேலும் உங்களை அப்டேட் பண்ணிக்கங்க, இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். ரைட். இப்போ எதிரிகள் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமையாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி தன்மை ஜாஸ்தியாக இருக்குது. யார் எதிரி, யார் நல்லது செய்கிறாங்க, யார் கெட்டது சொல்கிறாங்க, யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிருவீங்க. உங்களோட சீக்ரெட் விஷயங்கள், உங்களோட சக்ஸஸ் ரேட்டை எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக உங்களோட ப்ரொஃபைல், அதாவது ஹை ப்ரொஃபைல், உங்களோட வளர்ச்சிகள், உங்களோட ஐடியாலஜிகள், உங்கள் சீக்ரெட்டை வெளியே சொல்ல வேண்டாம், ஒர்க் பண்ணுற இடத்துல குறிப்பாக. ரைட். இப்போ திருமணம் பற்றி பேசுவோம். பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சீக்கிரம் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பயிற்சி வேறு நடந்துடும் சனி பயிற்சிக்கு அப்புறம். அப்போ இந்த ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை வந்தனால் தடை ஏற்பட்ட தில திருமணங்கள் விலகும். வேலைக்கு செல்கிற நல்லா இருக்கிற மனைவி வருவாங்க. நிறைய பேர்த்துக்கு திருமண ரீதியாக தடைகள், பிரச்சனைகள், குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள், எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது சார், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்குது, பிரிஞ்சிருவோன்னு பயம் இருக்குதுன்னு சொன்னது திருமணமானவங்க. திருமணமே ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது சார், எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் திருமணம் உண்டா அப்படின்னு எங்களுக்கு பயமாக இருக்குது. எங்களுக்கு நாங்கள்லாம் வாழ்க்கை ஆண் பெண் இருவருக்குமே ஒரு இருபத்தொம்பது வயசு இருக்கிற ஒரு பெண் சொல்கிறாங்க, சார் எனக்கு திருமணம் உண்டா, என் வாழ்க்கையில் குழந்தை உண்டா அப்படின்னு வருத்தம் இருக்குது. அது கோச்சார் ரீதியாக ஏற்பட்டதுங்க. பொதுவாக லக்னம் தசாபுத்தி ரீதியாக பார்த்து என்ன பரிகாரம்னு செஞ்சுக்கிட்டால் எவ்வளோ பட்ட அஷ்டம சனியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் விலகும். ஏழரை சனியில் நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. அஷ்டம சனி திருமணம் நடந்திருக்கு. திருமணத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதற்கு மற்ற பாவங்கள் ரெண்டு ஏழு பதினொன்று நாலாம் இடம் சுகஸ்தானம், குரு பார்வை உண்டா அப்படின்னு நிறைய பேராமீட்டர் பார்க்கணும். அதனால் திருமணத்துக்கு எதுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். திருமணம் உறுதியாக உண்டு. பரிகாரங்கள் என்னென்னு பார்த்து சரியான பரிகாரம் செஞ்சுக்கங்க. ரெண்டாவது திருமணமே நடக்க வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு ரெண்டாவது திருமண வாய்ப்பு நடந்திருக்கு, பிரச்சனைகள் போயிருக்கு. அப்போ நிறைய பேருக்கு இரண்டாவது திருமணமே நான் குறித்து கொடுத்துருக்கேன். இப்போ சிம்மராசிக்காக திருமண வாழ்த்துக்கள்னே சொல்லணும். இப்போ அடுத்து ஹெல்த் ரீதியாக பேசுகிறோம். பொதுவாக ஹெல்த்து பற்றி தான் உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷனாக இருக்கும். சார் ஃபுட்டு ரீதியாக கரெக்டாக இருந்துக்கணும். உங்கள் உணவு பழக்கமும் எக்ஸசைஸும் ரொம்ப முக்கியங்க. இது எல்லா ஏஜுக்கும். ஏன்னா ஆறுக்குரியவர் அவரே ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி. இந்த நேரத்தில் ஃபுட்டு ஒன் அடி வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் பொதுவாக இது இப்போ இரணியாவாக இருக்கலாம், பித்தப்பையாக இருக்கலாம், யூட்ரஸாக இருக்கலாம். இது பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் சொல்லணும், சிறுநீரகம், இதெல்லாம் ஏஜுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் சின்ன சின்னதாக வர உண்டு. ஃபுட்டு ஃபுட்டு ரீதியாக தண்ணி நிறையா குடித்தாலே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இல்லை. அப்போ உடல் வெப்பம் ரீதியாக ஹீட்டு சம்மந்தப்பட்டு அதிகரிக்கக்கூடாது. தலைக்கு நல்லா எண்ணெய் வைத்து, அஷ்டம சனி இதில் ஒரு பரிகாரம், தலைக்கு நல்லா எண்ணெயை வச்சு குளிக்கும் பொழுது உடலில் குளிர்ச்சியாக இருக்க இருக்க உங்களுக்கு வேறு ஃபைல்ஸ் மாதிரி எந்த தொந்தரவும் வர வாய்ப்பில்லை. பொதுவாக இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டு நிறைய பேர் ஸ்டட்டு வச்சு அந்த சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட பொதுவாக ரத்த ஓட்டம் சரியாக ஓடுகிறதான்னு வெரிஃபை பண்ணிக்கணும். அதற்குண்டான டேப்லெட் மெடிசன் இருந்தால் கன்டினியூ பண்ணுங்கள். இப்போ இளம் வயதில் இருக்கிறவங்க வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டதை ஓட்டலாம், தவறில்லை. இரவு நேரத்தில் வண்டி வாகனங்கள் தவிர்த்துக்காங்க. இது கொஞ்சம் சேஃப்டிக்காக சொல்ல வேண்டிய விஷயங்கள். இதை இதை விட்டுட்டு அடுத்து நம்ம பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். இப்போ பிஸ்னஸ் உங்கள் பத்தாம் இடத்துக்குள்ள இருந்த செவ்வாய் நல்ல நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். பத்தில் இருந்த குரு இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வரார். அப்போ தொழில் ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம் வருது. இப்போ என்னென்னா உங்கள் பேரில் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறதா இல்லை வேற ஒருத்தர் பேரில் போட்டு பண்ணுறதான்னு மட்டும் பார்க்கணும். பொதுவாக உங்களுக்கு பிஸ்னஸ் ஆல்ரெடி இருக்கிற பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடின உழைப்பு போட வேண்டியது. இப்போ புது புது கான்ட்ராக்ட்கள் வருகிற நேரம் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு உண்டான யோகம். பொதுவாக இன்வெஸ்ட்மெண்ட் இன்சூரன்ஸ், பொதுவாக உங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல இன்சூரன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் கம்பல்சரி தேவை. வேலையாட்கள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் உதவிகள் செய்யக்கூடிய அம்சம் அனுசரித்து போக வேண்டியது இருக்குது. நிறைய பேர்த்துக்கு நான் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா யூனிஃபார்ம் கொடுத்துருங்கன்றேன். அப்போ தான் உங்களுக்கு வேலை செய்யும் அவங்க மைண்ட் செட் வரும்னு சொல்கிறதுக்காக. உணவு தானம் கொடுத்தேன். அப்பப்போ ஒரு ஒன் மந்த்து ஒரு டைமு ஒரு நல்ல உணவு வாங்கி தரது, மற்ற டெய்லி பார்த்தீங்கன்னா டீ காஃபி நீங்கள் கொஞ்சம் வாங்கி கொடுங்க. ஏன்னா அஷ்டமச்சனிக்கு ஏழை எளியவருக்கு தானம் உணவு தானம் கொடுக்கும்போதெல்லாம் நல்லா சுபிட்சமாயிரும். இப்போ தொழில் வளர்ச்சியாக மாறிடும். ஏன்னா அதுக்குண்டான பரிகாரம் செஞ்சுட்டாலே வளர்ச்சியாயிரும். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கணும் அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். புது பிஸ்னஸ் பண்ணணும், இம்ப்ரூவ் பண்ணணும், வளர்ச்சி அடையணும்னா கண்டிப்பாக வேறு மாற்றணும்னா நல்ல ஒரு ஜோதிடரை ஆலோசனை பெற்றுட்டு தான் பண்ணணும். இந்த நேரத்தில் தான் வந்து கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, சார் கோடிக்கணக்கில் போடுறேன், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அந்த வளர்ச்சி பண்ணுறேன்னு சொல்லி வருவாங்க. அப்போ பார்ட்னர்ஷிப்பாக, தனித்தாக, புது முயற்சியாக, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு ஜோதிடரை ஆலோசனை பண்ணிட்டு பண்ணணும். ஆல்ரெடி இருக்கிறத கன்டினியூ பண்ணுறதுக்கு யோகம். நிறைய ராசிக்காரங்க பண்ணுங்கன்னு இருக்கேன், உங்களுக்கு கவனமாக பண்ணுங்கள். ரைட். இப்போ என்ன ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா, சொத்து சுகங்கள், இடம் வாங்குவதில் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அது சம்மந்தப்பட்ட சீர் திருத்தங்கள்னு சொல்லுவேன். பொதுவாக பத்திரம் இருந்தால் திருத்து பத்திரம் வரையும்போம். ஒரு பத்திரம் இருக்குது சார், அது கொஞ்சம் திருத்து பத்திரம் வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் எழுதி மாற்றுற மாதிரி இருக்குது, எழுதுனதில் அந்த சின்ன ஒரு டீட்டெயிலிங் விட்டுட்டாங்க. இப்போ தோப்பு கேட்டாங்க நிறைய பேர், சார் தோப்பு சம்மந்தப்பட்டதில் ஒரு சின்னது மிஸ்டேக் இருக்குது, அதெல்லாம் திருத்த வேண்டிய காலகட்டம். இப்போ சொத்து சம்மந்தப்பட்டதில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதில் ஒரு திருத்தம் செய்து பண்ண வேண்டியது இருக்குது. ரொம்ப நாளாக பயந்துட்டு இருந்தால் கிடைக்குமா கிடைக்காதானது கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ வண்டி வாகனங்கள் செகண்ட் ஹேண்ட் சம்மந்தப்பட்டது ஓகே, புது வண்டி வாகனங்கள் இப்போ வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இடித்து கட்டக்கூடிய வீடுகளுக்கு ஓகே, வீடுனா இடித்து கட்டுற யோகம் உண்டு. செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்கி இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது யோகம். புது வீடு கட்டுறதில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ கிரவுண்ட்லேருந்து கட்ட வேண்டிய வீடுகளை கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இடித்து கட்டுற வீடுகள் ஓகேவாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மாணவர்களுக்கு பொதுவாக மாணவர்களுக்கு இந்த அஷ்டம சனிக்கும் கன்ஃபியூஷனே ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நீங்கள் வளர்ச்சியாக உங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு மற்றவங்களுக்கு பெரியவங்களுக்கு சொல்கிற மாதிரி அந்த சனி இந்த சனின்னு நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க. இல்லை உங்களுக்கு ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது எக்ஸ்ட்ரா கோச்சிங் மட்டும் தேவை. அதனால் மாணவர்கள் டென்த்து படிக்க போகிற மாணவர்கள்லாம் ப்ளஸ் டூ படிக்க போகிற மாணவர்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஒரு இறைவன் வழிபாடு, தன்வந்திரி மந்திரம், சாரி ஹைகிரீவர் மந்திரம், ஹைகிரீவர் மந்திரம்லாம் உறுதியாக பண்ணிட்டு பண்ணுங்கள். இது மட்டும் போதும். நீங்கள் தைரியமாக இருங்க. சனிக்கிழமை ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சா பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு செஞ்சுக்கோங்க. மாணவர்களுக்கு இது போதும். இப்போ அரசியல் அரசாங்க சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்ணும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை கவனமாக பார்த்து பண்ணணும். சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு ஜோதிட ஆலோசனை செய்ய வேண்டிய காலகட்டம் தான். நான் எட்டில் சனி பயணிக்கும் போது ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய காலகட்டம். சைன் பண்ணுங்க, வேண்டாத விருப்பங்களாக சைன் பண்ண ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, அதை கவனமாக இருங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்க பொதுவாக இப்போ அவங்க சினிமா துறையில் இருக்கிறவங்க அவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த டேட்டு டேட்டு சம்மந்தப்பட்டது கொடுக்கும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை ப்ரொடியூசர் ரைட்டாக கரெக்டாக அந்த ப்ராஜெக்ட் மூவ் ஆகுமான்னு பாருங்கள். இது வெளி மாநிலம் வெளியூர் ப்ராஜெக்ட்லாம் வர வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி ப்ராஜெக்ட் தான் பரவாயில்ல. உள்ளூர் ப சம்மந்தப்பட்டது இருக்கிற ப்ராஜெக்ட்டை கொஞ்சம் கையாள வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கமிஷன் வகை வருமானம் நல்லாயிருக்கு. கட்டி விற்கக்கூடிய காலகட்டம் அதுவல்ல. கட் கமிஷன் வகையில் வருமானம் கை மாற்றி ஓடுறது பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் என்ன வேணால் பண்ணலாங்க, அது பண்ணக்கூடிய யோகம் உண்டு. இப்போ இதில் குறிப்பாக குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு அடிக்கடி செல்லணும். குலதெய்வ கோயில் அருள் அனுகிரகம் தேவைப்படுகிறது. அதன் மூலம் அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. குழந்தைகள் கணவன் மனைவிகள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசியில் கேது ஏழில் ராகு பகவான் இருக்கும். இதுக்கு என்ன பரிகாரம்னு அதையும் கொடுக்குறேன். பொதுவாக இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணிக்க வேண்டிய பரிகாரம் என்னென்னா, ராகு கேதுக்கு உண்டான பரிகாரங்கள் ஸ்தலங்கள் காளஹஸ்தியாக இருக்கலாம், திருநாகேஸ்வரமாக இருக்கலாம், இல்லை கொடுமுடியாக இருக்கலாம், கீழ்பெரும்பள்ளம், இந்த மாதிரி ஒரு ராகு கேது ஸ்தலத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க. சார் எங்களுக்கு கேள்வி வரும், எங்களுக்கு நடக்க போகிறதோ அஷ்டமச்சனி, ஏன் சார் ராகு கேது? ராகு சனி பயிற்சி மட்டும் நடக்கலையே, குரு பயிற்சி கேது பயிற்சி நடக்குது இல்லையா? அப்போ சனி பொதுவாகவே உங்களுக்கு நல்லது கொடுக்க ஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்போ பரிகாரம் அது இந்த இதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ இதுவும் செஞ்சாகணும். அடுத்த ஒரு பரிகாரம் என்னென்னா, ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம் கொடுக்கறது, பெருமாள் வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உறுதியாக திருநள்ளாறு இல்லை குச்சனூர் இந்த மாதிரி சனீஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு முறை தனித்தோ இல்லை குடும்பத்தோடு சென்று வாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது கட்டாயம் சென்று வர வேண்டிய வாய்ப்பு உண்டு. ரைட். இதில் ஒரு சில ராசி எண்கள் அதெல்லாம் ரொம்ப பயன்படுத்திக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், குறிப்பாக ஒன்பதாம் நம்பர் பயன்படுத்தலாம். ஒன்பது பாதகஸ்தானமே வரும் சார், செவ்வாய் பயன்படுத்தலாம், உறுதியாக பயன்படுத்தலாம். என்னதான் இருந்தாலும் இது நட்பு கிரகமாக இருக்கிறதுனால பாதக, ஏன்னா உங்கள் உங்கள் ராசியே பாதகஸ்தானத்தில் தான் உச்சம் பெறுறார். இப்போ எதிரிகளால் வளர்ச்சி அடையக்கூடிய ராசி தான். ரைட். ஆக மொத்தம் ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு டவுட் இருந்தால் அடுத்த வீடியோவுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஜாதகங்கள் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.